இருக்கு முளா விலை பதினாயிரம். என்னது காட்டுக்கு பேர் போன இடம் பருத்தித்துறை. அந்த பருத்தித்துறையில வந்து பெஸ்ட் கருவாடுண்டா பாரு. என்ன கிரியா பாரு. என்ன விலை மீன் எவ்வளோ எவ்வளோ இது கிலோ?
கிலோ ஆயிரம்.
விள மீன் இருக்கு, சீலா இருக்கு.
ம் ஆ
கொண்டே வளர்ப்பு வளர்க்குறாண்டா தண்ணியை விட ஓடி விளையாடும்.
பாரு எவ்வளோ அண்ணா? பாரு பேரே ஒரு வித்தியாசமாக இருக்கு. ஊனா பீஸ் இருக்குது. இது எவ்வளோ அண்ணா மீன்? என்ன மீன் இது? கொஞ்சம் கலராக இருக்கு, மஞ்சள் மஞ்சளா. தனியாக வட்டி கொடுக்குறேன், நீங்களே வட்டி கொடுக்குறா? இதுக்கு இங்கே வெள்ளைக்காரெல்லாம் இருக்கு, ஆமிக்காரெல்லாம் இருக்கு. ஆனால் எவ்வளோ இறால் எவ்வளோ அண்ணா கனவா? இது ஆக பெருசுண்ணே. எவ்வளோ இது எவ்வளோ கிலோவுக்கு வெட்டுற எடுக்கிற நீங்கள்? அரை கிலோ, அரை கிலோ ஆயிரம் ரூபா. ஹாய் ஹலோ வணக்கம். இன்னொரு காணொலி வாயிலாக சந்திக்கிறதுல உண்மையிலே சந்தோஷம். நாங்கள் இந்த எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்தித்துறை. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்தித்துறை சிடிபி பஸ் ஸ்டாண்ட் இருக்குது பாருங்கள். பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. இங்கே வந்து மார்க்கெட் இருக்குது. இங்கே பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகளவான உடுப்பு கடைகள். இங்கே பாருங்க, இங்கேயும் வந்து அதிகளவான உடுப்பு கடைகள் எல்லாம் இருக்குது. நிறைய ஒரு பரபரப்பான ஒரு இடம் பருத்தித்துறை மார்க்கெட். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்கே வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாம் குறுக்கு தெரு. இந்த இடம் தான் வந்து மரக்கறி சந்தைகள், மீன் சந்தைகள் எல்லாமே வந்து இருக்குது. ரொம்ப பரபரப்பான ஒரு இடம். இதில் பாருங்கள், இதில் வீதிக்கு இறங்கின உடனே பாருங்கள், இதில் சின்ன சின்ன பல கடைகள் எல்லாம் இருக்குது. அப்படியே எங்களை பாருங்கள், இல்லை மரக்கறி கடைகள் இங்கே எல்லாமே அதில் பாருங்கள், மரக்கறி கடைகள் எல்லாமே இருக்குது. இங்கே அதிகளவான மரக்கறி கடைகள் பாருங்கள். சின்ன சின்ன கடைகள் வச்சு விற்று கொண்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், குட்டி குட்டி கடைகள் இருக்குது. இதில் வெங்காயம் அதெல்லாம் சொல்லி சின்ன சின்ன மரக்கறி கடைகள் எல்லாமே இருக்குது. அப்படியே இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கெல்லாம் மீன் சந்தை. இங்கே பெரிய பார்க்கிங் இருக்குது பாருங்கள். பெரிய ஒரு மீன் சந்தை. இங்கே பாருங்கள் பாருங்கள் பெரிய க்ரௌடாக தான் இருக்குது. இதில் முன்னுக்கு இதில் முன்னுக்கு பாருங்கள் அம்மா நிற்கும். அம்மா என்ன விலையில் போகுது மீன்? என்ன விலை போகுது? விலை மீன் எவ்வளோ?
ஆயிரத்தி இருநூறு.
ஆயிரத்தி இருநூறுவா. ஆ இது சுறா இல்லை? இது என்ன விலை சுறா?
கிலோ மூவாயிரத்தி அஞ்சூறு.
மூவாயிரத்தி என்ன கிலோவா? ஆம்மா இல்லை என்ன? ஆ மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா. அம்மாடே, இது என்ன நண்டு வித்தியாசமான நண்டா இருக்குது?
நண்டு இது புதுசு நண்டு, புதுசு நண்டு.
ஆ ஆமாம், வித்தியாசமாக இருக்கு. என்ன எவ்வளோ இது கிலோ?
ஓ, கிலோ ஆயிரத்தி அஞ்சூறு.
கிலோ ஆயிரத்தி அஞ்சூறு. நண்டே ஒரு வித்தியாசமாக இருக்கு என்ன கலர் மேலே.
ஓ, இது குடாக்க நண்டு.
புறக்க நண்டா?
இது
ஆ இது என்ன விலை?
இது அஞ்சூறு ரூபாய்.
ஆ இது என்ன இது ஆற்றுல பிடிக்கிற கடலுக்கான் இருக்கா? கடலுக்கான் வருமா? ஆ வித்தியாசமாக இருக்கு. இன்றைக்கு தான் பார்க்குறேன் தம்பி நண்டு. திருக்கே என்ன விலை? திருக்கே இல்லை, திருக்கே என்ன விலை அம்மா?
ஓமையா, கிலோ அறுநூறுவா. கிலோ அறுநூறு,
கிலோ அறுநூறுவா. திருக்க கொஞ்சம் மலிவாக தான் இருக்குண்ணே.
எழுநூறுவா விற்கிறேன்னு அறுநூறுவா போடுவோம். நல்லா முரல் இருக்கு, விள மீன் இருக்கு, சீலா இருக்கு, எல்லாம் மலிவு, நண்டு மலிவு.
ஆ ம் ஆ இது என்ன இது குட்டி குட்டி மீன்? இது
அது நெத்தோலி, நெத்தோலி பெரிய நெத்தோலி, கோவா நெத்தோலி.
கோவா நெத்தோலியா? இதுக்கு நல்லா நெத்தோலி.
நெத்தலி இது பெரிய நெத்தலி தானே பாருங்க, நல்ல நெத்தோலி.
ஆ ஆ ஆ இதைத்தான் நான் காய வச்சு இதை நாங்கள் இதை பொழிச்சு சாப்பிட்றேன்னு.
பேக் பண்றது.
ஆ ரைட் ரைட் ஓகே. சரி சரி. இது என்ன உயிரோடு இருக்கேண்ணே?
ஓ அது உயிரா இருக்கு சுறா கடிக்கும்.
சுறா உயிரேண்ணே? இந்தா கடிக்குமா? ஆமாம், இங்கே
கொண்டே வளர்ப்பு வளர்க்குறாண்டா தண்ணிங்க விட ஓடி விளையாடும்.
ஆ அஞ்சு உயிரோட இருக்கு.
ஓ உயிரோட இருக்கும்.
இது உயிரோட இருக்கு. இல்லை உயிரோடு அது ஒன்று நல்லா துடிக்குது. இந்தா ஓகே.
அஞ்சால வாங்கோ, அஞ்சால வாங்கோ, மீன் மலிவு.
இங்கே பாருங்க, இங்கே நிறைய மீன் இருக்குது.
நண்டு நண்டு
எவ்வளோ இந்த நண்டு? பெரிய நண்டு
இது அரை அரை கிலோ எழுநூறு.
ஒரு கிலோ ஒரு கிலோ ஒரு இல்லை இந்த ஒரு நண்டு எவ்வளோ இருக்கும்?
கிலோ ஆயிரத்தி நானூறு. அரை கிலோவுக்கு மேலே வரும்.
அரை கிலோவுக்கு மேலே வருமா? ஆமாம், முன்னூற்றி நானூறு கிட்ட கிட்ட இருக்கேனே.
முந்நூற்றம்பது.
இது என்ன இது பெரிய மீன்? இது என்ன மீன் இது?
வாழை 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 வாழை
இது அந்த கருவாடு போடுறது இல்ல இல்லையா?
வாழை முட்டு நல்ல ருசியான மீன்.
ஆ ஆ ரைட் ரைட் ரைட். இது இது முரலா?
இது முரல் முரல்.
முரல் என்ன? இது எவ்வளோ கிலோ முரல்?
இது கால் கிலோ, கால் கிலோ முந்நூறு.
கால் கிலோ முந்நூறுண்டா கிலோ ஆயிரத்தி இருநூறுவா என்ன? ஆயிரத்தி இருநூறுவா. இது கூட எது இருக்கு?
ஓ திருக்கை மஞ்சதான்.
ஆ சரி. விலை மீன் எவ்வளோ இது?
மீன் அரை கிலோ எழுநூறு.
ஆயிரத்தி எழுநூறு. ஒவ்வொரு டிப் விலையில இருக்கு என்ன? பாறை எவ்வளோண்ணா? பாறை ஆ ரெண்டாயிரம். பா என்ன விலையா என்ன குறைஞ்சிருக்கா கூடியிருக்கா? நேற்றைய விட குறைய வேண்டாக்கி. ஆமாம், விலையை கொஞ்சம் மெலிஞ்சிருக்கு என்ன. நிறைய மீன்கள் இருக்கு பாருங்க, குவிக்கப்பட்டிருக்கு. இங்காலையும் பாருங்க.
அப்ப
ஆமாம், இது என்ன மீன் இது?
பயந்து ஐயா, பயந்து அழகில் கமைக்கிறாரா?
பைந்தியண்டா? இல்லை நல்லா இருக்குமா? ஆ நல்லா இருக்குது. பெரிய பெரிய மீனாக கிடக்குன்னு பைந்தி.
ஓ பயந்து.
பேரே ஒரு வித்தியாசமாக இருக்கு. இங்கால பாருங்க, இங்கால அண்ணாக்கள் இருந்தால் விற்று கொண்டிருக்கிற மீன்கள் எல்லாமே. இதில் பாருங்க, அதிகமாக விள மீன், முரல் மீன், நிறைய மீன்கள் எல்லாமே இருக்குது. இங்கே சூடை இருக்குது. அண்ணன் சூடே எவ்வளோ? கால் கிலோ நூற்றி ஐம்பது. ஓகே, இங்கே பாருங்க எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்க அந்த மீன், அவ்வளோ வடிவாக இருக்குது. பா வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இது நெத்தலி இருக்குது, நெத்தலி இருக்குது. இங்கே பாருங்க டூனா பீஸ் இருக்குது. இது எவ்வளோ அண்ணா மீன்? கிலோ கிலோ ஆயிரம். கிலோ ஆயிரம். பாருங்க மீன் நல்லா பெருசாக இருக்குது, நல்லா வடிவாக இருக்குது மீனை பார்க்கவே. இது என்ன மீன் அண்ணா இது? பாரு, பெரிய பெரிய சைஸ் அண்ணே. இங்கே பாருங்க எவ்வளோ மீன் இருக்குன்னு பாருங்க. எல்லாமே சக்க விலை. நிறைய மக்கள் நிற்கிறாங்க.
இங்கே பாருங்க, ஐயா மேலே இருந்துட்டார். ஐயா எவ்வளோ எங்களோட விலை மீன்?
கால் கிலோ முந்நூற்றி ஐம்பது,
கால் கிலோ முந்நூற்றம்பது, ரெண்டாயிரத்தி நானூறு.
கிலோ எடுத்தா ஆயிரத்தி முந்நூறு.
கிலோ எடுத்து ஆயிரத்தி முந்நூறு. ஒவ்வொரு விலைக்கும் இருக்கு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி நானூறு, ஒவ்வொரு ஒவ்வொரு விலைக்கு விற்கிறதுங்க. இது என்ன மீன்? இது கொஞ்சம் கலராக இருக்குது, மஞ்சள் மஞ்சளா?
இது உணான் என்று சொல்றது.
ஆ
உணான் கலவை, மோட்டாங்கீழி, இதுவும் வெள்ளை கலவை.
ஆ வெள்ளை கலவை. Right right. இது முரல்லான், இது முரல்லான் என்ன? முரல்லான் என்ன? சொதி வைக்க அந்த மாதிரி வேணாம், சொதி வைக்க. அதான் நல்லா இருக்கு பாருங்க. இங்கே பருத்தித்துறையில் வந்து நிறைய பெண்கள் வந்து மீன் வியாபாரம் செய்கிறத நான் பார்க்கக்கூடிய மாதிரி கிடக்கு. என்ன ஐயா நடுவுகளால் வார விட்டுட்டு வேணும் சைக்கிளில் பாருங்க. ஆ உடனே இதில் வச்சே வட்டி கொடுக்கணும். இங்கே தனியாக வட்டி கொடுக்குறேன், நீங்களே வட்டி கொடுக்குறா?
ஓமனா நீங்க கேட்டீங்கன்னா புலாட்டுன்னா நீங்க எங்களை எடுக்கிறீங்க என்ன?
இல்லை, மற்ற இடங்கள்ல வெளியில வச்சல வெட்டுவாங்க மீன்.
அண்ணா இதைத்தானே குழப்பி போறாங்க, இதைத்தான் குழப்பி போறாங்க.
ஆ ரைட்டா.
ஒன்று முன்ன வச்சா தூண்ட கீழே அது தூண்டல பிடிக்க
பாருங்க, இங்கே பாருங்க, திருக்கி எல்லாம் இருக்கு. ஏ திருக்கே இல்லை, திருக்கே இல்லை அண்ணா. எவ்வளோ கிலோ திருக்கே? எவ்வளோ கிலோ? எண்ணூறுரூவா கிலோ. பாருங்க, திருக்க வந்து எண்ணூறுரூவாயாம். இது பெரிய திருக்க வெட்டி வெட்டி போட்டிருக்காங்க பாருங்க. பாருங்க, நிறைய பேர் நிற்கிறாங்க. இப்போ அஞ்சு பாருங்க, சூடா மீன் இருக்குது, விள மீன் இருக்குது. இது நாங்கள் நேரே பார்த்தது பெரிய சைஸில். பா குட்டி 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 மீன் எல்லாம் இருக்குது. ஆனால் எவ்வளோ நண்டு பெரிய நண்டா கிடக்கு, ஆயிரத்தி இருநூறுவா. இங்கே பாருங்க பெரிய நண்டு. இங்கே நண்டே ஒரு வித்தியாசமான நண்டா இருக்கு. இங்கே பாருங்க, பா என்ன பெரிய நண்டு, நண்டே கூச்சி வச்சுக்கிட்ட பாருங்க. பா இங்கால பாருங்க. பா இதுக்கு இங்கே வெள்ளைக்காரெல்லாம் இருக்கு, ஆமிக்காரெல்லாம் இருக்கு. பா பாறை மீன் பாருங்க, எவ்வளோ மீன் இருக்குன்னு பாருங்க. இங்காலையும் இருக்குது. ஆனால் எவ்வளோ இறால்? கால் கிலோ அஞ்சூறுவா. அப்போ விலையை தான் இருக்குண்ணே. இறால் சீசன் கூட இது இப்போ என்ன, அதனால விலைன்னு சொன்னாங்க. பாருங்க, கனவா எவ்வளோண்ணா? கனவா ஆயிரத்தி இருநூறுவா கிலோ. பாரு, இதை ஓட் என்ன கனவா ஓ ஓட்டு கனவா என்ன? ஓகே பாருங்க, ஓட்டு கனவா ஆயிரத்தி இருநூறுவா பாருங்க கிலோ. இது பாருங்க, பாறை மீன் இருக்குது. பாறை எவ்வளோ? பாறை பாறை எவ்வளோ ஐயா?
அது பல மாதிரி ஒரே ஒரு விலையில கிடக்கு.
எவ்வளோ கிலோ இப்போ போகுது நோமலா?
ஆயிரத்தி இருநூறு.
ஆயிரத்தி இருநூறு. எல்லாம் கூட ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி அஞ்சூறுக்கு போகுது. ஐயா வட்டி எடுக்கிற உடனே இதில் வச்சு. அப்படி இங்கால பாருங்க, பெரிய நீட்டு சந்தை. இதில் நிறைய மீன்கள்லாம் வச்சு இது சூடா நெத்தலி, குட்டி நெத்தலை பாருங்க. இந்த மீன் பாருங்க எவ்வளோ வடிவம் இருக்குன்னு சொல்லி. ஆப்பா நல்ல வடியாக இருக்குது மீன்கள்லாம் சில. எங்கெல்லாம் பாருங்கள், இதில் திருக்கை இருக்குது, பெரிய பெரிய திருக்கையை வெட்டி வச்சுக்காங்க. இதில் அடுத்ததாக பாறை இருக்குது, இறால், கனவை நிறைய இடத்த வச்சு விற்கிறாங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ எவ்வளோ உங்க ரெண்டவளா? ஆயிரத்தி நூறுரூவா ஒவ்வொரு விலையில இருக்கிறாங்க. இங்கே ஆயிரத்தி நூறு, அங்கே ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி முந்நூறு ஒவ்வொரு. ஆனால் இங்கே பெரிய இந்த என்ன விலை? இறால் விளாண்ணா ஆயிரத்தி அறநூறுரூவா.
காக்கில் அறுநூறு.
ஓகே, அதில் ரெண்டாயிரம் சொன்னவர். சரி ஓகே. இதே எவ்வளோ பெரிய மீன்? இது ஆக பெருசுண்ணே. இது எவ்வளோ?
இது கிலோ மூவாயிரம்.
கிலோ மூவாயிரமா. பாருங்க, இது பெரிய நண்டி இறால். இந்த இறாலை விட இதை பாருங்க, இது பெரிய இறால், என்ன பெரிய இறால்.
இதோட பெருசு இருக்கு.
ஏன் உடைக்கிறீங்க?
கொட்டுறது ஹோட்டலுக்கு.
ஆ ஹோட்டலுக்கு. ஆ நீங்களும் உடைச்சு கொடுக்குறீங்களா ஹோட்டலுக்கு? ஆ ரைட்டு ஓகே. பாருங்க, இந்த இறால் மூவாயிரமாம், இந்த இறால் ரெண்டாயிரமாம். யார பாருங்க, அண்ணா வெட்டி வெட்டி கொண்டிருக்கிறார். இதில் வச்சு வெட்டி கொடுக்குறார் பக்கத்தில் வச்சு. இங்கே பாருங்க, அம்மா இறால் நிற்கிறாங்க, அவங்களும் இறால் உடைச்சிக்கிறாங்க, மீன் வெட்டுறவங்க. இங்கே பாருங்க, ஐயா கனவா வெட்டி கொண்டிருக்கிறார். ஐயா எவ்வளோ கிலோவுக்கு வெட்டுற எடுக்கிற நீங்கள்? கிலோவுக்கு நூறுரூவா. பாருங்க, என்ன இருந்தாலும் கிலோவுக்கு நூறுரூவாயம் வெட்டுறதுக்கு கிளீன் பண்ணி வெட்டா. பாருங்க, இப்படி இங்கே பாருங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்தைக்கு வந்து கருவாடு எல்லாம் இருக்குது. ஆமாம், எவ்வளோம்மா நெத்தலி கருவாடு இது? ஆயிரம் ரூபா கிலோவாம்மா? இது அரை கிலோ, அரை கிலோ ஆயிரம் ரூபா. ஆமாம், இது என்ன கருவாடம்மா?
கூட கருவாடு
சூடு என்ன? ம், இதுவும் சூடாதான். இது எவ்வளோ அந்த சின்ன பேக்கெட் எவ்வளோ? நூறுரூவா. இது என்ன கருவாடம்மா?
அந்த கருவாட்டான் முள்ளுவாள்.
ஆ முள்ளுகள், கருவாட்டின முள்ளுகள். கருவாட்டிலேயே நல்ல கருவாடுன்னா எங்கத்த கருவாடம்மா? பருத்தித்துறை கருவாடு சொல்கிறவங்கல்ல.
இங்க இப்ப இங்க எங்க வந்து நிக்கிறேன்னு சொல்லுவா. அப்போ
ஆ பருத்தித்துறைக்கு தான், அதான் சொல்கிறேனே, கருவாட்டுக்கு பருத்தித்துறை கருவாடு தான் வந்து பெஸ்ட்டான கருவாடுன்னு சொல்லுவாங்க. அதான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், அந்த கருவாட்டுக்கு எந்த கருவாடு நல்ல கருவாடு? இதா? இதுகளா? இது என்ன பேர் இது கருவாட்டுக்கு?
இதான் பிரியா பாரு.
கிரியாப்பாறை. பாருங்க, கருவாட்டுக்கு பேர் போன இடம் பருத்தித்துறை. அந்த பருத்தித்துறையில் வந்து பெஸ்ட் கருவாடுண்டா இந்த கிரியா கருவாடு தான். பாருங்க, கிரியாப்பாறை. என்ன கிரியாப்பாறை? என்ன கிரியாப்பாறையில் என்ற கருவாடு.
சொல்றது கட்டாப்பாறைன்னு சொல்றோம்.
ஆ கட்டாப்பாறை. என்ன கிரியாப்பாறைன்னு சொல்கிறது? ஆ கட்டாப்பாறைன்னு சொல்கிறது என்ன? கட்டாப்பாறைன்னு சொல்லலாமாம். பாருங்க, எல்லாமே இங்கே இங்கெல்லாம் நீங்களே எல்லாம் செய்கிறதா இதெல்லாம்?
மீன் வேண்டி நாங்கள்
ஆ நீங்களே எல்லாம் மீனை வேண்டி கீறி என்ன செய்கிறது? உப்பு உப்பு போடுறதா? உப்பு தூள் போடுறதா?
தூள் சாடுவா போடுறான் கணக்க போடுறோம்.
ஆ கணக்க போடுற இல்லை, அப்படியே பூசி போட்டு வெயிலுக்கு காய போடுறான். அப்போ
ஊசி வச்சுட்டு தான் எடுத்து கழுவி காய போடுறது.
ஆ பூசி வச்சுட்டு அடுத்த நாள் எடுத்து கழுவி காய போடுறது. ஆ அது ஊறணும் என்ன. பாருங்க நிறைய கருவாடுகள் இருக்குது. எல்லாமே வந்து அம்மா சொல்கிறாங்க பாருங்க. ஒவ்வொரு விலையில் இருக்குது. சின்ன சின்ன பேக்கில் இது அரை கிலோ ஆயிரம் ரூபா. இது சின்ன வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவா. ஓகே, அம்மா வந்து இதில் வச்சு பாருங்க கருவாடை வச்சு விற்று கொண்டிருக்காங்க. அடுக்கடுத்தான் இஞ்சாலையும் பாருங்க, இதில் அம்மா வச்சு விற்று கொண்டிருக்காங்க. நிறைய கருவாடுகள் இருக்குது. இது சூட கருவாடு என்ன? எவ்வளோ அம்மா இது? நானூறுரூவா. இது கொஞ்சம் அது கொஞ்சம் சின்ன பேக்கெட், கொஞ்சம் பெரிய பேக்கெட் என்ன? இதுகள் என்ன கருவாடம்மா இது?
சுவாப்பாரு நகரு
சூவா பாரு. இதில் இது என்ன? இது இவ்வளோ இவ்வளோ பிரித்து வச்சுக்கிறீங்களா?
இது இருநூறு இருநூறு
இருநூறு இருநூறுவாய்க்கு பிரித்து வச்சுக்கிறீங்க என்ன? ஆ ரைட் ரைட் ஓகே. வேறு என்ன கருவாடம்மா இதுக்கு நல்ல கருவாடுகள்?
எல்லாம் நல்ல
ஆ ரைட். ஒவ்வொரு கருவாடும் வந்து ஒவ்வொரு வர்த்தங்களுக்கும் நல்ல என்ன. சில பேருக்கு இந்த பத்தியத்துக்கு நல்லன்னு சொல்லுவாங்க, ஒரு இதுக்கு நல்லன்னு சொல்லுவாங்க என்ன கருவாடு. ஓகே, இது என்ன நீ இது நீங்களாம் செய்கிறதா? நீங்களே எல்லாம் கறி எல்லாம் காய போட்டு செய்கிறதா என்ன? ஓகேயா. பாத்தளி குட்டி குட்டி நெத்தலியாக கிடக்கு. இங்கெல்லாம் பாருங்க எவ்வளோ கருவாடை வச்சு விற்கிறாங்கன்னு சொல்லி. அவ்வளவும் பருத்தித்துறை கருவாடு என்ன. இதெல்லாம் நீங்களும் செய்கிற என்ன? என்னென்ன விலையில போகுது இப்போ கருவாடுகள்
இப்போ கொஞ்சம் விலை கூட.
கூட என்ன? என்ன வெளிநாடுகளுக்கெல்லாம் நீங்கள் கொடுக்குறதோ வந்து எடுத்துன்னு போவாங்க என்ன? அண்ணா கருவாடு பலதாக நிறைய காலம் இருக்கும் என்ன, எப்பவும் வச்சு சமைக்கலாம் என்ன. இது என்ன இது?
இது கத்தலை கரு
கத்தலியோ? கத்தலி கருவாடு.
கத்தலை கத்தலை
கத்தலை என்ன அது? மீனுக்கு பேரே கத்தலை தானோ? ஆ மீனின் பேர்லேயே அப்படி வைக்கிற கருவாடுக்கு என்ன? Okay okay. என்ன
வேற என்ன கேட்குறீங்க?
ஆ மீன் ஆ இல்லை அதான் இப்போ அந்த மீனின் பேரே அப்படி வைக்கிறானே என்ன?
கேட்குறீங்க அப்படி இது ஒரு
இது அது இந்த எலும்பு போல என்ன, மீனின் எலும்பு போல என்ன? ஓகே ஓகே. சோதிக்கு குழம்புக்கு என்ன? ரைட் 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 ரைட். தேசமாக இருக்கும். இப்படி எவ்வளோ இருக்கும் போல விலை? பதினாயிரம். என்னது
பதினைஞ்சாயிரம்.
இவ்வளோமா? என்னத்துக்காண்டி அப்படி விலை?
இந்த கருவாடுல வேற உங்க மீன் போகும்போது என்ன விலையா இருக்குதான்?
ஆ இது ஆ இந்த மீனெல்லாம் வந்து இந்த கருவாடு செய்கிறதா பாருங்க. இங்கே பாருங்க, இவ்வளோ இவ்வளோ ஒரு கிலோ இருக்குமா? பாருங்க, ஒரு கிலோ இருக்கும். பதினையாயிரமா ஒரு கிலோ இந்த மீன். அதுதான். ஆ இந்த மீனின் விலை கிலோ மூவாயிரத்தி அஞ்சூறுவா. இப்போ அப்படிங்கும் போது பார்த்தாலும் கொஞ்சம் விலையாக தான் கிடக்குன்னு. மீனின் விலையை பார்க்கல இது கொஞ்சம் டபுளாக கூட தான் கிடக்குன்னு. ஓகே மேடம், thanks sir. பாருங்க இந்த விலை, நெருப்பு விலை பதினையாயிரம் ரூபா அவ்வளோ ஒரு கிலோ. நிமித்தி. ஆ ஓகே. என்னது கடை அப்படி வைக்கிறது? என்னது கடை அப்படி வைக்கிறது?
பள்ளியை பார்க்க வேண்டும்.
ஆ right. Ah right right right.
இதுகள் விலை குறை.
ஆ இதில் விலை குறைவா? என்னதுக்காண்டி?
இது எட்டு தண்ணி.
ஆ எண்ணத்தன்மை. Right right right. ஒவ்வொரு மீனுக்கு ஏற்ற மாதிரி தான் வேணே. Right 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 right. பாருங்க போல இது பாரு பாருங்க, இது எவ்வளோ வரும்? இது பாரு ஐயாயிரம் ரூபா. வா விலை தானே என்ன ஒக்க விலை என்ன கருவாடு? ஐயாயிரம் பதினையாயிரம். ஆமா.
நாற்பதாயிரத்துக்கும் கிடக்கு, நாற்பதாயிரம் ஐம்பதாயிரத்துக்கும் கிடக்கு.
ஆ ஆ நீங்கள் கருவாடு பேக் பண்ணுறீங்களா என்ன? இங்க பாருங்க, அம்மா வந்து கருவாடு பேக் பண்ணுறாங்க. என்ன நிறுத்து நிறுத்து தான் பேக் பண்ணுறதா? ஆ right okay. இது எவ்வளோம்மா குட்டி? இந்த குட்டி பை சூடு ஏதானே? கீரை என்ன? கீரை மீன். இது எவ்வளோ? இருநூறுவா. நீங்களே இதில் எல்லாம் செஞ்சு நீங்களே இல்லை பேக் பண்ணி கொடுக்குறீங்க. சரி சரியா. பாருங்க, உடனுக்குடன் பேக் பண்ணி பேக் பண்ணி கொடுக்குறோம். ஆமாம்மா. இதெல்லாம் நீங்களே காய போட்டு எடுக்கிறது. சரி சரியா ஓகேயா. இல்லை பாருங்க, கருவாடுன்ற விலையை கேட்டால் தலையை சுத்துது, அந்த அளவுக்கு விலையாக கிடக்கு கருவாடு. ஓகே, இங்கால பாருங்க, இங்கால மாட்டிறைச்சி கடை இருக்குது. இங்கால மாட்டிறைச்சி கடை இருக்குது. ஐயா கிலோ இறைச்சி எவ்வளோ ஐயா? ரெண்டாயிரத்தி நூறுரூவா மாட்டிறைச்சி கிலோ. ஓகே, விலையில தான் கூடி குறைஞ்ச மாதிரி நேற்றுக்கு முன்னாத விட இல்லைண்ணா, ஒரே விலை தான். மாட்டிறைச்சி ஒரே விலை பாருங்க, ஒரே விலை தானா.
கண்டிப்பாக இந்த காணொளி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நான் நம்புகிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா மறக்காமல் புதுசாக பார்க்குறவங்க Mathu Vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ரெண்டாயிரத்தி இருநூறுவாயா பாருங்க. ஈரல் கொழுப்பு எல்லாமே இருக்குது இதில்.
இன்னொரு காணொளி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன்.
ஐயா வட்டி கொண்டு நிற்கிறார், க்ளீன் பண்ணி கொண்டிருக்கிறார்.
See you, bye bye, tata.
இங்கால கோழி இறைச்சி கடை. இல்லை எவ்வளோ இறைச்சி? ஆயிரத்தி அறநூறுவா. என்ன பேரண்ட்ஸா இல்லாட்டி புரோயிலர்? ஆயிரத்தி அறநூறுவாயம் பாருங்க. புரோயிலர் பேரண்ட்ஸ் இருக்கா அவங்ககிட்ட? இல்லை, அதில் என்ன தனியாக இதுதான் புரோயிலர். சரி ஓகே. கோழி இறைச்சி கடை, ஆட்டிறைச்சி ஆட்டிறைச்சி கடை இல்லைண்ணே. ஆட்டிறைச்சி கடை இருக்குது, ஆனால் கடை பூட்டி கிடக்கு. கோழி இறைச்சி அந்த ஆட்டிறைச்சி கடை இருக்குது. ரொம்ப பிஸியாக தான் இருக்குது, பயங்கர பிஸியாக இருக்குது பாருங்க.